ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? இன்று நான் செய்ய இருக்கிறது மாவிலை மா இலையும் கொய்யா இலையும் போட்டு ஒரு டீ உண்டு. மா இலை கொய்யா இலை டீ. ஓகே, பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்டு, சூப்பராக இருக்கும். நான் முதல் ட்ரை பண்ணினான், இப்போ இன்றைக்கு செகண்ட் டைம் இருக்க செய்ய போகிறேன். எங்களை விட்டு இன்றைக்கு கொஞ்சம் மரங்கள் வெட்டினாங்க, மரங்கள் ப்ரூன் பண்ணினாங்க. வெட்டினான்னு சொல்கிறேன் பார்க்க, ப்ரூன் பண்ணினாங்க. அந்த வகையில் எனக்கு நிறைய மா இலையும் கொய்யா இலையும் கிடைச்சிருந்துச்சு. பாருங்க, இவ்வளோ மா இலை, அதுக்கு பின்னுக்கு இருக்கிறது கொய்யா இலை. ஓகே, கொய்யா கொய்யா மரம், கொய்யா மரம் மரமே கொய்யா மரம், இது கொய்யா மரம், இது கொய்யா மரம். ஓகே, நிற்கிறேன். மரமே மரமே மாமரமே மாமா வீட்டு முத்தத்திலே, மரமே மரமே மாமரமே மாமா வீட்டு முத்தத்திலே, கனிகள் தெரவாய் தெருவாய் நாம் உண்ண, மரமே மரமே மாமரமே. ஸோ அப்போ இதில் கொஞ்சம் இலையை எடுத்து நான் கொய்யா மரம் இன்றைக்கு நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வெட்டி எடுத்துருக்கிறேன். சரிதானே?
பிறகு என்ன செய்வோம்மாட்டா, இந்த மாவிலையும் கொய்யா இலையும் நல்லா கழுவி எடுத்து இப்படி சின்ன சின்ன வெட்டி எடுத்து பாருங்கள் என்ன வடிவ வசந்தி செய்திருக்கிறாண்டு. ரைட், இது கொய்யா இலை பாருங்கள், அந்த பச்சை எல்லாம் போய் பழுத்து நல்லா காஞ்ச இலையாக வந்துட்டுதல்லோ. இதுக்கு கீழே பாருங்க நல்லா தண்ணி இருக்குது, இந்த இருக்குது. ரைட், இப்போ இதோ எனக்கு கிடைச்ச கொய்யா இலை மாவிலை கலர்ந்த ஒரு டீ வந்திருக்கு. குடிக்க நல்லா சூப்பராக இருக்குது, சொல்லி வேலை இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. இப்போ டீயிலும் பார்க்க பெஸ்ட் டெஃபினெட்லி. இது வந்து எங்கட சிலோன் டீ அல்லது எந்த ஒரு டீயிலும் பார்க்க பெஸ்ட், சரிதானே? அதிலும் பார்க்க இந்த நாங்கள் க்ரீன் டீ எல்லாம் வாங்கி குடிப்போம் தானே, சைனீஸ் கடை க்ரீன் டீ, அது எல்லாத்திலும் பார்க்க பெஸ்ட். அதை விட இது மருத்துவ குணம் உள்ளது, சரிதானே? இதில் மருத்துவ குணம் இருக்குது. நான் சொல்லாமல் நீங்களே தேடி பாருங்கோ கூகுளில் என்னென்ன மருத்துவ குணம் இந்த இலைகளில் இருக்கண்டு. ரெண்டு இலையும் போட்டு கழுவி போட்டு அவிச்சு அந்த வர தண்ணியை குடியுங்கோ. இவன் காலமையே உங்களோட விட்ட மரமும் கொய்யா மரமும் மாமரமும் இருக்கண்டா, அதை எடுத்து அவிச்சு போட்டு குடிச்சு பாருங்க எப்படி இருக்கண்டு விடியவில்லை. ஓகே, சூப்பராக இருக்கும். அதான் நான் இப்போ குடிக்க போகிறேன், நல்லா இருக்குது. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், பாய் பாய்.